ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டு வேலைகளை சுலபமாக செய்யக்கூடிய மிகவும் எளிமையான டிப்ஸுங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸுங்களாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு ஒயிட் ஷர்ட் எடுத்து வச்சுருக்கேங்க. இதோடைய காலர் பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குன்னு. இதை துவைச்சி எடுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. நம்ம ஊற வச்சு ப்ரெஷ் போட்டு தேய்ச்சாலும் இதோடைய அழுக்கு அவ்வளோ ஈஸியாக போகாதுங்க. இன்றைக்கி நான் சொல்கிற இந்த ஒரு பொருளை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா போதும், இந்த அழுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம குளியல் சோப்பு தாங்க. இது சின்னதாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. கைக்கு அடக்கமாக இல்லைன்னு சொல்லிட்டு புது சோப்பு கொடுங்கன்னு கேட்பாங்க. இந்த சோப்பை நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அப்போ கூட சரியாக நுர வராதுங்க. அந்த மாதிரி சோப்பை நம்ம இந்த காலர் ஷர்ட்டில் வச்சு தேய்ச்சோன்னா ரொம்ப ஈஸியாக இதோடைய அழுக்கு போயிடுங்க. நீங்கள் அது மேலே ரப் பண்ணி விட்டுட்டு லேசாக இப்படி தேய்ச்சி கொடுத்தாலே போதுங்க. நுர வர வரைக்கும் தேய்ச்சாலே போதும், அந்த அழுக்கு ரொம்ப சூப்பராக போயிடும். பாருங்கள், தேய்க்க தேய்க்க இந்த அழுக்கு எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்ட்டு. இது ஒயிட் ஷர்ட்டில் மட்டும் இல்லைங்க, கலர் ஷர்ட்டு ரொம்ப பழைய ஷர்ட்டாக இருந்தாலும் அதில் உள்ள அழுக்கு கூட ரொம்ப ஈஸியாக போக்கிடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீன் ஆயிடுச்சுன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இங்கு கரை இருந்தால் கூட அதை கூட இந்த சோப்பு வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போயிடுங்க. பாருங்கள், இந்த ஷர்ட்டில் ஒரு பேனா இங்கு கரை இருக்குது. அது மேலே இதை வச்சு ரப் பண்ணாலும் அதுவும் ரொம்ப ஈஸியாக போயிடுங்க. தேய்க்க தேய்க்க நீங்களே பாருங்கள், அந்த இங்கு கரை மறையிறத பாருங்கள். இப்போ சுத்தமாகவே இல்லைங்க, போயிடுச்சு. இதனால நம்ம துணிகளும் ரொம்ப வாசனையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் வந்து கட்டைப்பை யூஸ் பண்ணுவோம். அந்த பை கிழிஞ்சிச்சுன்னா தூக்கி போட்டுருவோம். இந்த கட்டைங்களை வந்து தூக்கி போடாதீங்க, அது நமக்கு நிறைய விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் தேங்காய் நார் எடுத்து வச்சுருக்கேங்க. நான் வாங்கின தேங்காயில் சின்ன நாராக இருக்குது. நீங்கள் பெரிய நாராக இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு மேலே ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு இப்படி சுற்றி விட்டுக்கிறேன். இப்போ அந்த குச்சிக்குள்ளே எடுத்து இதை நுழைச்சிக்கிறேங்க. இது மேலே இன்னும் கொஞ்சம் தேங்காய் நார் எடுத்து அதையும் அதுக்கு மேலே வச்சு அது கழறாமல் இருக்கிறதுக்காக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு இதையும் இந்த மாதிரி கட்டி வச்சுக்கலாங்க. இது இப்போ பார்க்குறதுக்கு ஒரு ப்ரஷ் மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம கதவு இடுக்குகள், ஜன்னலில் இருக்கக்கூடிய தூசிகளெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குங்க. இது இப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இது புளிச்ச மாவுங்க. ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாள் இருந்த மாவு, இது ரொம்ப புளிச்சிருச்சு. இந்த மாவை வந்து நம்ம தூக்கி தான் போடுவோம். அது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோடா மாவு போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேங்க.
இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பாருங்கள். இது இப்போ ஒரு ஐஸ்கிரீம் டெக்ஸ்டருக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நாம் இன்னொரு பொருள் சேர்க்கணுங்க. அது வந்து வினிகர் தாங்க. இந்த வினிகரை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பாருங்கள். இது எந்த அளவுக்கு நொர நொறையாக வருதுன்னு பாருங்கள். இதுக்கு அவ்வளோ எஃபெக்டிவ் இருக்குங்க. இப்போ இதை நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இது கிச்சனில் இருக்கக்கூடிய நம்ம சமையல் அறையில் அடுப்புக்கு பின்னாடி இந்த மாதிரி எண்ணெய் கரையெல்லாம் படிஞ்சிருக்குங்க. அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இப்போ நான் செஞ்சு வச்சுருக்க இந்த ப்ரெஷ்ஷை இது உள்ளக்க டிப் பண்ணி இதை எடுத்துன்னு போயிட்டு அப்படியே அந்த டைல்ஸ் மேலே அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். இந்த எண்ணெய் கரையில் நம்ம கை வச்சு தேய்ச்சாலே அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. பிசு பிசுன்னு இருக்கும். அது நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம வச்சு தேய்க்கும் போது ரொம்ப ஈஸியாக இந்த எண்ணெய் கரையெல்லாம் போயிடுங்க. பாருங்கள், தேய்க்க தேய்க்கவே எந்த அளவுக்கு அந்த எண்ணெய் பசையெல்லாம் போயிட்டுருக்குன்ட்டு. அதில் உள்ள கரைகளும் க்ளீன் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். நான் இப்போ ஒரு சாதாரண ஒரு ட்ரை கிளாத் வச்சு தாங்க துடைக்கிறேன். துடைக்க துடைக்க பாருங்கள், அவ்வளோ க்ளீனாக அழுக்கு போயிட்டுருக்கு. அந்த ரெண்டு டைல்ஸுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த கேப்புங்களில் கூட, அந்த டிசைன்களுக்கு நடுவில் இருக்க கேப்பு கூட நல்லா அழுக்கு போகுது பாருங்கள். இது இங்கே மட்டும் இல்லைங்க, நம்ம பாத்ரூம் தரையிலுங்களை கூட இதை வச்சு க்ளீன் பண்ணால் தரையெல்லாம் வழுக்காதுங்க. நல்லா சூப்பராக அங்கேயும் அழுக்கு போகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் தண்ணி வச்சு லைட்டாக தொடச்சி எடுக்கிறேன். எவ்வளோ பள பளன்னு இருக்குது பாருங்கள், பளிச்சுன்னு. துடைக்காத இடத்த பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குன்ட்டு பாருங்கள். கண்ணாடி மாதிரி பளிங்கு மாதிரி இருக்குது பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டு சிங்க்கை அடிக்கடி அடைச்சிக்கோங்க. தண்ணி கூட இறங்குறது ரொம்ப ஸ்லோவாக இறங்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எப்போல்லாம் சோறு வடிக்கிறீங்களோ உடனே அந்த தண்ணி சூடாக இருக்கும்போதே இதில் ஊற்றி விடுங்க. இதை நல்லா ஃபோர்ஸாக கொஞ்சம் உயரமாக தூக்கி வச்சுட்டு நேராக அந்த ஓட்டைக்கு மேலே படுற மாதிரி இதை ஃபோர்ஸாக ஊற்றி விடுங்க. பட்டுன்னு ஊற்றி விட்டுறாதீங்க. இந்த மாதிரி தூக்கி வச்சு ஊற்றுனீங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் சுத்தமாக போயிடும், அடைப்பே ஏற்படாதுங்க. எப்போவுமே அடைக்காதுங்க. இன்றைக்கி வீடியோவில் பார்த்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.